எம்ஜிஆரை எப்படி கூப்பிடுவாருன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அது எப்படின்னு பார்க்கலாம். மக்கள் திலகம், புரட்சித் தலைவர், பொன்மன செம்மல், ஏழைகளின் இதயக்கனின்னு போற்றப்படுவர் எம்ஜிஆர். தனது கருத்துக்கள் ஒவ்வொன்றும் திரைப்படங்களில் நல்ல பயனுள்ள தத்துவங்களாக இருக்க வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் நோக்கமாக கொண்டிருப்பார். உதாரணத்துக்கு அவரோட படங்களை இப்போது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அவர் பேசும்போது தத்துவங்கள் இயல்பாக வந்து கொட்டும். அது நமக்கு கொஞ்சமும் சலிப்பாகவும் இருக்காது. சிலர் பேசும்போது அடிக்கடி கருத்துக்களை சொன்னால் அவர்களை நக்கலாக கருத்து கந்தசாமின்னு சொல்வதுண்டு. ஆனால் எம்ஜிஆரை யாரும் அப்படி அழைக்க மாட்டார்கள். அவரது படங்களில் ஃபைட், பாட்டு சூப்பராக இருக்கும். அது தவிர எம்ஜிஆருக்கு காமெடி சென்ஸும் அதிகமாக இருக்கும். நாகேஷுடன் இவர் சேர்ந்து நடிக்கும் காட்சி என்றால் அது பிரமாதமாக இருக்கும். இவருடைய சிரிப்பும் நடனமும் பேசும் ஸ்டைலும் சண்டையிடும் வேகமும் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும். அதனால்தான் அன்று முதல் இன்று வரை எம்ஜிஆர் படங்கள் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் அவ்வளவு மவுஸ் உள்ளது. அந்த வகையில் ஜெய்சங்கரும் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் தனக்கென தனி பாதையை அமைத்து கொண்டு வளர்ந்து வந்த நடிகர்.